உயிருக்குயிரான கந்தா உன்னிலென்னைக் கரைத்திடப்பா என்னில் உன்னைக் காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான். இந்திரியமடக்கி இருந்து மறிகிலேன் நான். மனதை அடக்க வழியொன்று மறிந்திலேன் நான். ஸ்கந்தாவுன் திருவடியைப் பற்றினேன் சிக்கனவே சிக்கனப் பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே. திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே. திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய். நித்யானந்தமதில் நித்யானந்தமே நின்னுருவாகையினால் அத்வையானந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்.